சாப்பிட்றியா? நீ சாப்பிட்றியம்மா? ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், நிறைய பூ பிடிச்சிருக்கு, தெரியுதுங்களா? பூ இங்கெல்லாம் செம்பருத்தி பூ, சிவப்பு கலர் பூ கிடச்சா நிறைய சாப்பிடுங்க. நிறைய வீடியோ நான் சொல்லிட்டேன். வீடியோ என்ன போடுறேன்னு தெரியலைங்க, அதனால தான் அடிக்கடி வீடியோ போட முடியல. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி, என்னென்னா இன்றைக்கி வீடியோவை காணோம், ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிகள். Love you all. இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. ஏதாவது வீடியோ போடுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அதுக்காக தான் இந்த வீடியோ காலையில் எடுத்தேன். காலையிலேருந்து ஒரே அலைச்சலுங்க. பெருமாநல்லூர் கட்டி ஒரு 3 ரவுண்டு ஊட்ட சுற்றி வந்துட்டேன். ஒரு பெரிய கதை. சுற்றிட்டு வந்தாச்சு. காலையில் தம்பிக்கு இட்லி வாங்கிட்டு வந்தோம், அதை சாப்பிட்டேன் நானும். அப்புறம் இன்றைக்கி சுரக்காய் குழம்பு வீட்டில் காயத்ரி சமைச்சிட்ருக்கிறா. நான் பையனை வச்சிட்ருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சண்டையாக தான் போயிட்டுருக்குது. சரி, சண்டை வீடியோ போட்டாலும் நிறைய பேர் சங்கடப்படுறதுனால சரி சண்டை முடியிட்டு சமாதானமாகட்டு அப்புறம் வீடியோ போட்டுக்கலான்ட்டு அது வரைக்கும் நான் வீடியோ போடுறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஒரு சின்ன வீடியோ. ஏன் தம்பி தங்கா, ஆதி தங்கா, எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லிடு. வெறும் மேலோட குழந்தை காட்டுறேன்னு சொன்னீங்க, என்ன பண்ணுறதுங்க? சாப்பாடு ஊட்டினா அப்படியே இதாகிடுது. அப்புறம் அந்த டைமுக்கு நீ குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் போடுறதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டேன். யாரும் கோச்சிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.